தினமும் வழிபடுகின்ற புனித பாரத அன்னையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி, எல்லோரும் சிறப்புடன் இருக்க வேண்டும், எல்லோர் சிந்தனையிலும் மேன்மை ஒளி பரவ வேண்டும். ஒரு தனி மனிதன் தன் சிந்தனையில் மேன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு தெய்வ பக்தி என்பது இன்றியமையாதது. திருவாரூர் என்று சொன்னாலே தியாகராஜரை நினைக்காதவர்கள் இருக்க முடியாது. திருவாரூர் என்று சொன்னாலே மறைந்த தலைவர் கலைஞரையும் நினைக்காமல் இருக்க முடியாது. திருவாரூரில் கலைஞர் என்று சொன்னால், நான் சொன்னேன் அல்லவா, மனிதனுடைய சிந்தனை மேம்பட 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 அவனுக்கு இறைபக்தி அவசியம் என்று சொன்னேனே, அதற்கு உதாரணம் தலைவர் கலைஞர் அவர்கள். எப்படி என்று நீங்கள் கேட்பீர்கள்? இறைவனே இல்லை என்று சொல்லிய இளம் வயது கலைஞர் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் மதத்தில் புரட்சி செய்த மகானை கண்டுவிட்டுத்தான் மறைந்து போனார். அதுதான் இறை நம்பிக்கை, அதுவே இறை உணர்வு. சிறுவனாக இருக்கிற பொழுது, இளம் வயதினனாக இருக்கிற பொழுது தோன்றுகின்ற கருத்துக்கள் எல்லாம் இயற்கையானது என்று நினைத்தால் அது தவறானது என்பதைத்தான் நான் தலைவர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்து உணர்ந்து கொள்கின்றேன். முத்தமிழும் சிறக்க வேண்டும். அப்படி முத்தமிழ் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் இயல் இசை நாடகம் என்று சொல்கின்றோமே, அந்த இசையில் இறைவனுக்கு ஒப்பாக இசையை நிகழ்த்தி காட்டியவர்கள் தோன்றிய மண் எது என்று சொன்னால் நம்முடைய புனித திருவாரூர் மண் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. காலங்கள் உருண்டோடி இருக்கலாம், ஆனால் காலத்தால் அழிக்கப்பட முடியாத மகத்தான வரலாறு தான் இந்த மூவருடைய வரலாறு. அந்த மூவருடைய வரலாற்றை, அவர்களுடைய இசையை, அவர்கள் இசையின் மூலமாக பரப்பிய இறை உணர்வை போற்றுகின்ற விதமாக நம்முடைய காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி அவர்களுடைய ஆசியோடு இன்றைக்கு இந்த முப்பெரும் மூர்த்திகளுடைய விழா, ஜெயந்தி விழா இனிதே நடைபெற்று வருகிறது. அந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய என் உடன்பிறவா சகோதரர் ஊரிலே மட்டும்தான் உண்டு. அப்படி மிகச் சிறப்பாக தேர்தலிலே பங்கு பெற்று அதில் வெற்றியும் அடைந்திருக்கின்ற நம்முடைய வணிகர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் பாசத்திற்கினிய சகோதரர் வி கே கே ராமமூர்த்தி அவர்களே, என்னோடு நீண்ட நெடிய காலம் இந்த மண்ணிலே இணைந்து இயக்க பணிகளை செய்து வந்த என் அருமை தம்பி ராஜேந்திரன் அவர்களே, இந்த ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விழா எதை பறைசாற்றுகிறது என்று சொன்னால் ஒன்றை பறைசாற்றுகிறது. அருமை சகோதரர், நம்முடைய டெல்டாவிற்கு பெருமையிலும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஒரு வங்கி எப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக சிறிதாக தொடங்கப்பட்டாலும் மகத்தான நிதி நிறுவனமாக வளர முடியும். அப்படி வளர்ந்த போதும் கூட தன்னுடைய மண்ணை மறந்துவிடக்கூடாது என்கின்ற வகையில் இன்றைக்கு கூட தலைமையகத்தை கும்பகோணத்திலேயே வைத்திருக்கின்ற சிட்டி யூனியன் வங்கியினுடைய தலைவர் பாலசுப்ரமணியம் அவர்களே, சகோதரர்களே சகோதரிகளே, இறை உணர்வில் ஒன்றை நான் மிக அதிகமாக மதிப்பது என்ன என்று சொன்னால், இறை உணர்வுதான் நம்முடைய வேர்களை நாம் மறக்கக்கூடாது என்கின்ற உணர்வை தருகிறது. எத்தனையோ வங்கிகள் வந்தன. அந்த வங்கிகள் எல்லாம் வளர்ந்த பின்பு தன்னுடைய தலைமையகத்தை மாற்றிக்கொள்ளும். அப்படி தலைமையகத்தை மாற்றிக்கொள்ளாத ஒரு மகத்தான வங்கியாக, ஆனால் தினந்தோறும் வளர்ந்து வருகின்ற வங்கியாக இருக்கிறது சிட்டி யூனியன் பேங்க். அதற்கு நம்முடைய பாராட்டுதல்களை நான் உரித்தாக்குகிறேன். பெருமைக்குரிய முத்துசாமி தீட்சிதர் அவர்களும் தியாகேஸ்வர் அவர்களும் சியாமசாஸ்திரி அவர்களும் பிறந்த மண் நம்முடைய மண். மிக குறுகிய ஆண்டுகளுக்குள்ளாக மூவரும் பிறந்திருக்கிறார்கள். ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டு இடைவெளிகளுக்குள்ளாக எல்லோரும் பிறந்து இந்த மண்ணிற்கு மகத்தான சேவையாற்றி இருக்கிறார்கள். எப்படி இறைவனுக்கு மூன்று கடமைகள் இருக்கிறது அல்லவா? பிறத்தல், காத்தல், அழித்தல் என்பதை போல தமிழ் என்று சொன்னாலே முத்தமிழ் என்று சொல்கிறோம் அல்லவா? அப்படி இசை என்பது உலகிலே இருக்கின்ற வரை இந்த முத்தமிழ் வித்தகர்களுடைய புகழ் என்றைக்கும் நிலைத்திருக்கும். அது யாராலும் அழிக்க முடியாது. அது ஏன் யாராலும் அழிக்க முடியாது என்று சொன்னால் அவர்கள் பரப்பிய விதம்தான். முத்துசாமி தீட்சிதர் அவர்களை பொறுத்தளவில் இந்துஸ்தானி இசைக்கும் கர்நாடக இசைக்கும் ஒரு பாலமாக திகழ்ந்தார்கள். அவருடைய கீர்த்தனைகள் இன்றைக்கும் என்றைக்கும் போற்றப்படும். அதை கேட்கிற பொழுதெல்லாம் மனம் எளிதாகும். மனம் இலவாகின்ற பொழுதுதான் நல்ல சிந்தனைகளை உதிப்பதற்கும் நல்ல சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்கின்ற பக்கமும் நமக்கு வருகிறது. ஏன் இறை உணர்வு வேண்டும் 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 என்று நாம் திருப்பி திருப்பி சொல்கிறோம் என்று சொன்னால், இறை உணர்வு தான் மனிதனை உள்ளத்திற்குள்ளாக இருந்து ஒரு ஒழுக்கத்தை உருவாக்குகிறது. இறை உணர்வு இல்லை என்று சொன்னால் யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்கின்ற நிலை வந்து விடுகிறது. அதிலே எத்தனை பேர் அறக்கோட்டிலே மட்டும் நடப்பார்கள் என்று எண்ணி பார்த்தால் பத்தாயிரத்தில் ஒருவர் கூட இருக்க மாட்டார். ஆனால் இறை உணர்வு இருக்கின்ற பொழுது பத்தாயிரத்தில் ஒரு ஆயிரம் பேராவது அந்த அறக்கோட்டிலே இருந்து, அந்த தர்ம கோட்டிலே இருந்து, தர்ம நெறியிலே இருந்து பிறழாமல் வாழ்வார்கள். அப்படி ஒரு நிலை உருவாக வேண்டும் என்பதற்குத்தான் இந்த இறையன்பு. அந்த இறையன்பை பரப்புவதற்குத்தான் இசை. அந்த இசையை சிறப்பு சேர்க்கின்ற கடவுள் உணர்வை அதிலே கலந்து ஊட்டுகின்ற ஒரு மகத்தான பணியைத்தான் இந்த மூவரும் செய்தார்கள். இந்த மூவர் செய்த பணி யாராலும் ஒருபோதும் மறக்க இயலாதது மட்டுமல்ல, மறக்க கூடாததும் ஆகும். தியாகராஜா அவர்கள், முத்துசாமி தீட்சிதர் அவர்கள் பாடினார்கள், பாலமாக இருந்தார்கள் என்று சொன்னால், இவர் அதை மக்களிடத்தில் எடுத்து செல்கின்ற மகத்தான நாணியாக இருந்தார்கள். எந்த உயர்ந்த தத்துவமாக இருந்தாலும் அது சாதாரண மனிதனை கூட சென்றடைய வேண்டும். வீடு வீடாக சென்று இசைத்தார் என்று சொன்னால் அவருக்கு இசை மீது மட்டும் இருக்கின்ற ஈடுபாடு அல்ல, அதை காட்டிலும் சமுதாயத்தின் மீதும் அந்த சமுதாயம் இந்த இசையுணர்வை பெற வேண்டும், இதன் மூலமாக இறை உணர்வை பெற வேண்டும் என்கின்ற வேட்கை தியாகராஜா அவர்களுக்கு மிக அதிகமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் அவர் பாடினார். இசைக்கு மட்டும்தான் எந்த பேதமும் இல்லை. இவருடைய இசையை தெலுங்கிலே கேட்ட பின்புதான் பாரதி கூட சொன்னான், சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து என்று சொன்னான். நான் ஒரு முறை மிக வேதனைப்பட்டேன். எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அவருடைய இறுதி ஊர்வலம் முடிந்தது. அந்த இறுதி ஊர்வலம் முடிந்த பின்பு அதை பல தொலைக்காட்சிகளிலே அதை முழுமையாக காட்டினார்கள். இப்பொழுதெல்லாம் தானே தொலைக்காட்சியிலே பார்த்த பின்பு அதற்கு பின்பாக கருத்துக்கள் வருகின்ற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். அந்த யூடியூபிலே அந்த கருத்துக்களை பார்த்தபோது ஒருவர் சொல்லியிருந்தார், தெலுங்கனுக்கு எதற்கையா இத்தனை மரியாதை என்று ஒரு இளைஞன் எழுதியிருந்தான். தமிழனா இப்படி எழுதுவது என்று நான் மனம் சோர்ந்து போனேன். தமிழனுக்கு இருக்கின்ற பெருமைகள் எல்லாம் மிகப்பெரிய பெருமை எது என்று சொன்னால், யாரிடத்திலே நல்லுணர்வு இருந்தாலும் அதை போற்றுகின்றவனாக, அதை பாதுகாக்கின்றவனாக, அதை கட்டி காக்கின்றவனாக இருக்கின்றவன் தான் தமிழன். நான் தமிழ் பேசுவதால் மட்டும் தமிழனாக முடியுமா? தமிழ் பண்பாட்டை, தமிழ் ஒழுக்கத்தை, தமிழ் நேர்மையை, தமிழ் உணர்வோடு என் மனதிலே இருத்தி அறநெறி தவறாமல் வாழ்கின்ற பொழுதுதான் உண்மையான தமிழன் என்று அன்னை பறைசாற்றிக் கொள்ள முடியும். வந்தாரை வாழ வைப்பது தமிழகம் என்று சொன்னால் அது ஏழு உலகிற்கும் பொருந்தும். அதனால் தானே இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் மிக தெளிவாக சொல்கிறார், தோன்றிய மொழிகளில் பழமையான மொழி எது என்று கேட்டால் அது சமஸ்கிருதத்தை காட்டிலும் தமிழ் என்று சொன்ன ஒரு மகத்தான தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். வேற யாராவது சொல்லுவாங்களா ஐயா, தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது எம்பி தான் இருக்குது. இந்த முப்பத்தொன்பது எம்பிகளுக்கு இதை சொல்லி அவர் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் சொல்லுகிற பொழுது பிற மாநிலங்களில் அவர் வாக்குகளை இழக்கக்கூடும். ஆனால் அஞ்சாமல் உண்மை எது என்று பார்த்து உணர்ந்து சொன்னவர் அவர். அதைத்தான் நாம் போற்ற வேண்டும். கணியன் பூங்குன்றனாருடைய மகத்தான வரிகள், அந்த வரிகள் அந்த புலவனுடைய வரிகள் மட்டுமல்ல, நம்முடைய பாரம்பரியத்தினுடைய பெருமையை பிரதிபலிக்கின்ற வரிகள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னவன் தமிழன்.
மறக்க முடியுமா ஐயா? அது எப்படி அவனாலே சொல்ல முடிந்தது? எல்லாம் சொல்லுவான், காரல் மார்க்ஸ் வந்த பின்புதான் உலகம் ஒன்று என்று சொன்னார். அவர் உலகம் ஒன்று என்று தான் சொன்னார். உலக தொழிலாளர்களே ஒன்று சேருங்கள் என்று தான் சொன்னார். உலகத்திலே பிறந்த அத்துணை மனிதனும் என்னுடைய உறவினர் என்று சொன்னவன் ஒரே புலவன் அவன் கணியன் பூங்குன்றனார் மட்டும்தான். இதெல்லாம் எதிலே இருந்து வருகிறது? பெரியவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கின்ற மகத்தான பாரம்பரியம், மகத்தான கலாச்சாரம், மகத்தான பண்பாடு, இவைகளிலே இருந்துதான் இதையெல்லாம் நாம் எடுத்துக்கொள்கின்றோம், நம்மளாக்கிக் கொள்கின்றோம், பிரதிபலிக்கின்றோம். நம்முடைய இனம் உலகம் முழுவதும் உணரப்படுகிறது. ஐக்கிய நாடுகளுடைய சபையில் மோடி அவர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன பின்புதான் உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் இப்படி இரண்டு வரிகளில் உலகத்தையே ஒன்றாக இணைத்துவிட முடியுமா என்று அதிசயித்து போனார்கள். தமிழனுடைய மகத்தான குணமான விருந்தோம்பல் பண்பு உலகம் உணர்ந்து கொண்டது, உலக சமுதாயம் உணர்ந்து கொண்டது, மனித இனம் உணர்ந்து கொண்டது. நான் ஏன் இங்கே கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், நம் பெரியவர்களை நாம் மட்டும் போற்றினால் போதுமா? திருவள்ளுவரை நாம் மட்டும் போற்றினால் போதுமா? திருவள்ளுவரை உலகம் போற்ற வேண்டும். நான் நம்முடைய பாலாஜி அவர்களுக்கும் இங்கே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோளை தான் வைக்கின்றேன். இந்த மும்மூர்த்திகள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள். கடவுளின் மறு அவதாரம் தான் இந்த மூன்று பேரும். இசையால் உலகத்தையே நிலைநிறுத்தியவர்கள். இந்த பெருமகனுடைய புகழ் உலகெங்கும் பரவ வேண்டும். நாம் எடுக்கின்ற அடுத்த விழா அது இந்த மும்மூர்த்திகளுடைய உயர்ந்த கீர்த்தனைகளை உலகெங்கும் எடுத்துச் செல்கின்ற விழாவாக அமைய வேண்டும். அதற்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை உங்களோடு இருந்து நான் செய்வேன் என்ற உறுதியை இந்த நேரத்தில் சொல்வதில் பெருமை கொள்கின்றேன். சியாமசாஸ்திரி அவர்கள் ஒன்றுதான், குறைவாக செய்தாலும் நிறைவாக செய் என்று சொன்னார். சில கீர்த்தனைகள் தான், ஆனாலும் ஒப்புயர்வற்ற கீர்த்தனைகள். கணியன் பூங்குன்றனாருடைய வரிகளை எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அது மகத்தான கவிதைகளை எல்லாம் கிடையாது, சிலவைதான். ஆனால் உலகம் உள்ளவரை, மனித இனம் இந்த பூமியிலே வாழ்கின்ற வரை போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய உயர்ந்த சிந்தனைகளை அது பிரதிபலிப்பதை போல சியாமசாஸ்திரி அவர்களுடைய கீர்த்தனைகள், இசை என்பது மனிதனால் போற்றப்படுகின்ற வரை அவருடைய கீர்த்தனைகளும் போற்றப்படும். அது மனித இனத்திற்கான கீர்த்தனைகள், நமக்கான கீர்த்தனைகள் மட்டுமல்ல. இந்த மேன்மையிலிருந்து நாம் தமிழன் மேலும் உயர வேண்டுமே தவிர உலகத்தையே ஒரு போட்டியாக நினைத்து அந்த போட்டியில் வெற்றி பெறுகின்ற வேட்கையும் வீரத்தையும் நம்மதாக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர போட்டியை கண்டே பயந்தோடுகின்றவனாக தமிழனை, தமிழ் சமுதாயத்தை நாம் மாற்றிவிடக்கூடாது. இதை நான் ஏன் இங்கே கோடிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், யாரோடும் போட்டி போடுகின்ற திறனை கொண்டவன் தமிழன். அந்த தமிழனுடைய சிறப்புகள் எல்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும், உலகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த தெய்வீக சிந்தனைகள், தெய்வீக உணர்வுகள் நம்முடைய மண்ணிலிருந்து உலகம் முழுவதும் பரவ வேண்டும். திருவாரூருக்கு மட்டும்தான் அத்தகைய ஒரு மகத்தான புனிதம் இருக்கிறது. எத்தனை தவறுகளை செய்துவிட்டாலும் தியாகேசருடைய திருவடிகளை பற்றி, என் அப்பனே, நான் இதுவரை செய்த தவறுகளை எல்லாம் நீ மன்னித்து என்னை காக்க வேண்டும் என்கின்ற ஒரு வரத்தை நாம் கேட்டோம் என்று சொன்னால் அது கிடைக்கக்கூடிய இடம் நம்முடைய திருவாரூர் மண் மட்டும்தான். அதனால்தான் நான் கலைஞருடைய வெற்றியை பற்றி பல பேர் என்னிடம், நான் ஏதோ அரசியல் பேசுவதாக நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. கலைஞரை பற்றி பல பேரும் பலது சொன்னாலும் அவர் இறக்கின்ற வரை ஒன்று ஆளுகின்றவராக இருந்தார், இல்லை என்று சொன்னால் ஆள்பவர்களை தட்டி கேட்கின்றவராக இருந்தார். அந்த நிலை அவருக்கு எப்படி வந்தது என்று சொன்னால் இந்த தியாகேசனுடைய அருள் தான் என்று நான் நம்புகிறேன். இது ஏதோ சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. எந்த கோயிலுக்குள் சென்றாலும் கிடைக்காத ஒரு இறை உணர்வும், ஒரு மனோதைரியமும், நெஞ்சத்திலே ஒரு வீரியமும் திருவாரூர் கோயிலுக்குள்ளே சென்று நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நிச்சயமாக சத்தியமாக கிடைக்கும். கோயில்கள் என்பது நம்முடைய மனதை, நம்முடைய வாழ்க்கை முறையை சீர்படுத்துவதற்குத்தான் கோயில் இருக்கிறது.
எதற்காக இத்தனை மரபுகள்? அந்த மரபுகள் பின்பற்றப்பட போகின்ற பொழுதுதான் இந்த மண்ணினுடைய மேன்மைகளை கட்டி காக்க வேண்டும் என்கின்ற உணர்வு நமக்கு வரும். இந்த மண்ணினுடைய வேர்களை கட்டி காக்க வேண்டும் என்கின்ற உணர்வு வரும். இந்த வேருக்கு சொந்தக்காரர்கள் நாம் என்கின்ற உணர்வு வரும். அத்தகைய உணர்வுகளை எல்லாம் இந்த மும்மூர்த்திகள் உருவாக்கி இருக்கிறார்கள். தெய்வ சிந்தனையோடு உருவாக்கி இருக்கிறார்கள். தெய்வீகத்தோடு நமக்கு தந்திருக்கிறார்கள். பார் உள்ளவரை இவர்கள் புகழ் இருக்கும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய என் அருமை சகோதரர் நம்முடைய தினமலர் பாலாஜி அவர்களுக்கு ராமசுப்பு என்று போட்டிருக்கிறீர்கள். ஆனால் பாலாஜி என்றால் தான் எனக்கு தெரியும். இன்றைக்கு தான் ராமசுப்பு என்றே நான் தெரிந்து கொண்டேன். தன்னுடைய தாத்தா பேரை வைத்திருக்கிறார் என்று புரிந்து கொண்டிருக்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க இசை, வாழ்க தெய்வீகம் என்று கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் பாரத், ஜெய் தெலுங்கானா, ஜெய் ஜார்க்கண்ட், ஜெய் தமிழகம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அவங்ககிட்ட முதல்ல ஒரு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதை வாங்கிக்கிங்க. இப்பெல்லாம் பேசுகிற பொசிஷனில் நான் இல்லை. இப்போ நான் கவர்னர் வந்து அளவாக மைக்கு இப்போ சந்திச்சா போதும். நீ நீ ஏதோ அதையும் சொல்லுவ, நீ ஏதோ இதையும் சொல்லுவ.
மதியம் யாரும் அழைச்சிட்டு போறா? பிரபாகர் மதியம் அழைச்சிட்டு போயிருங்க. மதியம் போனாதான் வேலை நடக்கணும். மதியம் மதியம் போய் தான் வேலை நடக்கணும். வெயிட் பண்றேன்.
ராகேந்து முக முனிபதி மிருகீராதி மூர்த்தி முனிபதி மிருகீராதி மூர்த்தி
முகுந்தாதி பூஜித சோமாசமூர்த்தயே முகுந்தாதி பூஜித
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.